ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே பெங்களூரை சேர்ந்த சக்திகள் வருஷ வருஷம் ஆடி போகிறதுக்கு கஞ்சி காய்ச்சி அங்கிருந்து அதெல்லாம் கஞ்ச களைத்தில் ஊற்றி வேனில் வச்சுக்கிட்டு வருவாங்க. அப்படி வந்து இங்கே இருமுடி செலுத்து அதை கஞ்சி கலையத்தை செலுத்துவாங்க. ஊர் எல்லையெல்லாம் வச்சு தலையில் எடுத்து வரும்பொழுது அப்போ தான் கவனிக்கிறாங்க, ஒரு 4-5 சட்டி உடஞ்சி போகுது. அதனால் கூடுதலாக சட்டியுமே ஏற்பாடு பண்ணி கொண்டுக்கிட்டு வர்றாங்க. இதே அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்கம்மா, இந்த மாதிரி சில சட்டியெல்லாம் உடஞ்சி போகுது, அதன் காரணமாக கஞ்சியை நாங்கள் கேன் ஊற்றி கொண்டாந்துடுறோம், மருவத்தூர் எல்லையில் வந்து அதை நாங்கள் கஞ்சியில் கலையத்தில் பிரித்து ஊற்றி தலையில் வச்சு கொண்டு வர்றோம்மா, அம்மாவுடைய அனுமதி வேணும்னு கேட்குறாங்க. இப்போ அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை இல்லை, நீ எப்பவும் செய்கிற மாதிரியே கஞ்சி கலையத்தில் ஊற்றி எடுத்துட்டு வா. ஏன் சொல்கிறேன்னா, கஞ்சி கலையம் பஞ்சபூத சேர்க்கையினால் ஆனது. நீ காய்ச்சறிய கஞ்சி அதில் ஒவ்வொரு அரிசியிலும் ஒரு ஆன்மா இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த கஞ்சியை நீ வந்து தலையில சுமந்து கொண்டு வந்து எனக்கு செலுத்தும் பொழுது ஒரு முறை நீ கஞ்சி கலையம் எடுத்து ஆடிப்புற விழாவை முன்னிட்டு எனக்கு செலுத்தினால் நீ எடுக்க வேண்டிய பிறவிகளில் ஒரு பிறவி குறைகிறது. அப்ப இதுவரைக்கும் நீ ஒரு 15-20 வருஷம் கஞ்சி கலையம் இருந்ததுன்னா அத்தனை பிறவிகள் உனக்கு குறையுது அப்படின்னு அம்மா மிகப்பெரிய தேவரகத்தை சொல்லி கொடுத்தாங்களா சக்தியில. இப்படி பார்த்தீங்களா? ஓம் சக்தி.